ஒழுக்கம் விழுப்பம் தரலான் ஒழுக்கம் உயிரினும் ஓம்பப்படும் ஒழுக்கமே எல்லார்க்கும் மேன்மையை தருவதாக இருப்பதால் அந்த ஒழுக்கமே உயிரை விட சிறந்ததாக போற்றப்படும் பரிந்தோம்பிக் காக்க ஒழுக்கன் தெரிந்தோம்பித் தேரினும் அஃதே துணை ஒழுக்கத்தை வருந்தியும் போற்றிக் காக்க வேண்டும் பலவற்றையும் ஆராய்ந்து போற்றித் தெளிந்தாலும் அந்த ஒழுக்கமே வாழ்க்கையில் துணையாக விளங்கும் ஒழுக்கமுடைமை குடிமை இழுக்கம் இழிந்த பிறப்பாய்விடும் ஒழுக்கம் உடையவராக வாழ்வது உயர்ந்த குடிப்பிறப்பின் தன்மையாகும் ஒழுக்கம் தவறுதல் இழிந்த குடிப்பிறப்பின் தன்மையாகிவிடும் மரப்பினும் ஓத்துக்குழலாகும் பார்ப்பான் பிறப்பு ஒழுக்கங் குன்றக்கெடும் கற்ற மறை போரளை மறந்தாலும் மீண்டும் அதனை ஓதிக் கற்றுக் கொள்ள முடியும் ஆனால் மறை ஓதுவனுடைய குடிப்பிறப்பு ஒழுக்கம் குன்றினால் கெடும் அழுக்காற்றுடையான்கண் ஆக்கம் போன்றில்லை ஒழுக்கமிலான்கண் உயர்வு போராமை உடையவனிடத்தில் ஆக்கம் இல்லாதவாறு போல ஒழுக்கம் இல்லாதவனுடைய வாழ்க்கையில் உயர்வு இல்லையாகும் ஒழுக்கத்தின்கார் உறவோர் இழுக்கத்தின் ஏதம் படுபாக்கறிந்து ஒழுக்கம் தவறுதலால் குற்றம் உண்டாவதை அறிந்து மனவலிமை உடைய சாந்தோர் ஒழுக்கத்தில் தவறாமல் காத்துக்கொள்வர் ஒழுக்கத்தின் ஏதுவர் மேன்மை இழுக்கத்தின் ஏதுவரேதா பழி ஒழுக்கத்தால் எவரும் மேம்பாட்டை அடைவர் ஒழுக்கத்திலிருந்து தவறுதலால் அடையத் பெரும் பழியை அடைவர் நன்றிக்கு வித்தாகும் நல்லொழுக்கம் தீயொழுக்கம் என்றும் இடம்பை தரும் நல்லொழுக்கம் இன்பமான நல்வாழ்க்கைக்குக் காரணமாக இருக்கும் தீயொழுக்கம் எப்போதும் துன்பத்தை கொடுக்கும் ஒழுக்கமுடையவர் கொல்லாவே தீய வழக்கியம் வாயார் சொல்லல் தீய சொற்களை தவறியும் தம்முடைய வாயால் சொல்லும் குற்றம் ஒழுக்கம் உடையவர்க்கு போருந்தாததாகும் உலகத்தோடொட்ட ஒழுகல் பல கற்றும் கல்லாரறிவிலாதார் உலகத்து உயர்ந்தவரோடு போருந்த ஒழுகும் உரையைக் கற்காதவர் பல நூல்களைக் கற்றிருந்த போதிலும் அறிவில்லாதவரே ஆவர்